இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பா- மாட்டுக்கு பால் கறக்கிற மிஷின் இதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஒரு மாடு வச்சிருந்தாலும் ரெண்டு ரெண்டு மாடு வச்சிருந்தாலும் அஞ்சு மாடு வச்சிருந்தாலும் பத்து மாடு வச்சிருந்தாலும் இருபது மாடு வச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் நம்மகிட்ட மிஷின் இருக்கு. இப்போ பெரிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு தேவையில்ல. ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருக்கிறீங்கன்னா சின்ன மிஷின் வாங்கினா போதும். அதுக்கு உண்டான சின்ன மிஷின்லாம் நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. சின்ன மிஷின்லேருந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே இடத்துல ஃபிக்ஸடாக வச்சுட்டு ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு அடி லென்த் ஓஸ் வரும். ஓஸ் அங்கிருந்து பால் கறக்கிற மாதிரி. இது ஃபிக்ஸட் டைப்பு. இது இரநூத்தம்பது எல்பிஎம் வரும், ஆஃப் ஹெச்பி வரும். கரண்ட்லேயும் பண்ணிக்கலாம், யூபிஎஸ்லையும் ஒர்க் பண்ணிக்கலாம். முன்ன நம்ம பார்த்த மிஷின் மாதிரி தான் எந்த மிஷினும் அதே மோட்டர் தான். ஆனால் ஆக்சுவலாக எதுனா தள்ளிட்டு போகிறோம் மாட்டுக்கு மாட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருப்பாங்க, செட்டு போடாத இடத்துல இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடு இப்போ அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுன்னா மாட்டுக்கு மாடு தள்ளிட்டு போய்க்கலாம். ஜங்ஷன் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டோம்னா மாட்டுக்கு மாட்டு இது மூவபிள், தள்ளிட்டு போய்க்கலாம். ட்ராலி டைப் மிஷின் இது. இது ஃபிக்ஸட் டைப்பு, இது ட்ராலி டைப் மிஷின். இது அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் can capacity வரும். கரண்ட்லேயும் பண்ணிக்கலாம், யூபிஎஸ்லையும் ஒர்க் பண்ணிக்கலாம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கவங்களுக்கு ஒரு எட்டு மாடு பத்து மாடு பாஞ்சு மாடு வச்சிருக்கவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு மாடு வச்சிருக்கவங்களும் வாங்கியிருக்காங்க. இது ஆக்சுவலாக அது பெரிய மிஷின். ஒரே இடத்துல ஃபிக்ஸடாக வச்சுட்டு செட்டில் பைப் லைன் லைன் இருந்தால் லைன் போட்டுக்கலாம், செட் இருந்தால் லைன் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஓஸ் போட்டு கூட லென்த்தாக நூறு அடி வரைக்கும் லென்த் ஓஸ் போட்டுக்கலாம், பைப் லைன் போட்டுக்கலாம். பைப் லைன் போட்டு அங்கங்கே மாடு எங்கெங்க இருக்கோ செட்டில் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா can set மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், அங்கே வச்சு கறந்துக்கிற மாதிரி ஈஸியான மெத்தடு. இது கரண்ட்லேயும் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லைன்னா பெட்ரோல் இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின் வச்சு நம்ம கறந்துக்கலாம். நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் வச்சு கறக்க போகிறதில்ல, கரண்ட் இல்லாத டைமில் தான் நம்ம அந்த மாதிரி யூஸ் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஹெச்பியில் இருக்குது, ஒரு ஹெச்பியில் இருக்குது, ரெண்டு ஹெச்பியில் இருக்குது. அதே மாதிரி எல்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது எல்பிஎம், நானூறு எல்பிஎம், அறுநூறு எல்பிஎம், நூற்றம்பது எல்பிஎம் அந்த மாதிரி கம்ப்ரஸர் எல்லாமே வித்தியா வேறன்ட்டாக வரும். ப்ளக் பாயிண்டில் ப்ளக் சொறி விட்டு சுவிச் ஆன் பண்ணணும். சுவிச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கேன் முடிய ஃபஸ்ட்டு நல்லா லாக் பண்ணிக்கணும். கேன் முடிய லாக் பண்ணிட்டு சுவிச் ஆன் பண்ணுறீங்க. சுவிச் ஆன் பண்ணி மோட்டரை ஓட ஆரம்பிக்கும். மோட்டரை ஓடணுன்னையும் இந்த பட்டன் இருக்கும், இந்த பட்டனை மேலே தூக்கணும். தூக்கணுன்னையும் இந்த வேக்கம் கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் ஆகும், நானூறு பாயிண்ட் வரும். இந்த நானூறு பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த பல்செட்டர் ஓட ஆரம்பிக்கும். பல்செட்டர் ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதுக்கு பேர் தான் பல்செட்டர். இல்லை சவுண்ட் அந்த டிக் டிக் டிக்னு சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வந்துனா தான் பால் கறக்கறனால கறக்க முடியும், இல்லை க்ளீன் பண்ணுறதுனால பண்ண முடியும். இந்த சவுண்ட் வழினா என்ன பிரச்சனை அப்படின்னா ஒன்று கேன் முடியலாம் லாக்காக இருக்காது, இல்லைன்னா பட்டனை மேலே தூக்கி விட்டுருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் இதாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பால் கறக்கிறது மாதிரி க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணுறது எப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துட்டு தண்ணிக்குள்ளே அந்த போது பார்த்தீங்கன்னா அந்த நாலு காம்பில் பிடிக்கிற டியூப் செட்டும் உள்ள தண்ணிக்குள்ள வச்சிடணும். ஜஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா தண்ணி உரியும். உறிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கேனுக்குள்ளே வந்துடும். மறுபடியும் கேனை கழட்டிட்டு தண்ணி எடுத்து வெளியே ஊற்றிட்டு மறுபடியும் can lock பண்ணிக்கணும். லாக் பண்ணிட்டு அடுத்தது பால் கறக்கிறது அதே மாதிரி தான் மெத்தேடு. மறுபடியும் கேன் மூடி லாக் பண்ணிட்டு மறுபடியும் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஏர் லோடு பண்ணுறதுக்கு பட்டனை மேலே தூக்குறோம். ஏர் லோட் ஆகுது, நானூறு பாயிண்ட் லோட் ஆகுது. அதுக்கப்புறம் மாட்டுக்கிட்ட போயிட்டு கண்ணுக்குட்டி இருந்தால் கண்ணுக்குட்டியை விட்டு சொர போட்டுக்கலாம், இல்லை கையில் தண்ணி அடிச்சுட்டு சொர போட்டுக்கலாம். பால் கறக்கிறது மெத்தட் மட்டும் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. மாட்டுக்கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு இந்த செட்டு தலையில திருப்பிக்கணும். இந்த பட்டனை ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிட்டு இதை கிட்ட கொண்டாந்துட்டு இந்த சைடில் இப்படி கொண்டாடணும். கொண்டாந்துட்டு காம்புகிட்ட கொண்டு வச்சுட்டு இந்த செட்டு கீழே எடுத்தோம்னா அப்படியே காம்பில் லாக் ஆகிக்கும். ஒவ்வொரு காம்புக்கும் ஒரு அப்படியே காம்புட்டு கொண்டு வச்சோம்னா லாக் ஆகிக்கும். நீ போய் காம்பில் வச்சு துணிக்கணும்னு அவசியம் கிடையாது. காம்புகிட்ட கொண்டு வச்சீங்கன்னா அதுவே ஏர் மூலியமா லாக் ஆகிக்கும். மசாஜ் டைப் இதெல்லாம் வந்து பல்செட்டு டைப்னு சொல்லுவாங்க. பால் வருது வரலாம் அந்த டியூப்ல தெரியும்.
இப்போ பால் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும். பால் கறக்கிற மிஷின் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது, இந்த க கம்மியான மாட்டு கொஞ்சம் அதிகமான மாட்டுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு மாட்டுக்கு தகுந்த மாதிரி மிஷின் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் தேவைப்பட்டதுன்னா அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு உங்கள் இடத்துல வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.